எடுத்து காலி பண்ணு. நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி
நண்டு நூறுபா.
இருநூறு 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 பத்து இருபது இருநூத்தி முப்பது நாற்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எண்பது இருநூத்தி தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. முன்னூத்தி ஐம்பது.
அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறுபா, முந்நூறு. சூர மீன் முந்நூறுபா, முந்நூறு எடுத்துக்கணும்.
முந்நூறு
கனவா இருநூறு, கனவா இருநூறு,
நூத்தம்பது ரூபா கொடுங்க. நான் சூரிய குருதின்ட்டு கேட்டேன்.
கன கனவா இருநூறு, நூத்தி ஐம்பது, கனவா நூத்தி ஐம்பது, கனவா நூத்தி ஐம்பது, கனவா நூத்தி ஐம்பது, கனவா நூத்தி அறுபது, இருநூறுபா, இருநூறு, கனவா இருநூறு, இருநூறுபா, இருநூறு முறை பலாக்கா.
நூத்தம்பது ரூபா கொடுங்க. ஏன்னா நூத்தம்பது ரூபா கொடுங்க. இரநூறுவா அடிங்க. ஆ சூரிய குருவி
நண்டைகள் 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 நூறு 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 ஐயா நண்டு யாருக்கு?
நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நண்டு நூத்தி எண்பது, கலிகா நண்டு நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு.
ஐயா நூறு நூறு குருவலை நூறு நூறு ஐயா யாருக்காடு இருக்கா? வெறும் நூறு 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 நூத்தி பத்து இருபது நூத்தி இருபது ஏ யாருக்காடு இருக்கா? வளரு நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது ரூபாக்கா நூத்தி நாற்பது ஐம்பது.
ராணியை எடுத்துக்கோ. பாறை இருநூத்தி எண்பது, தொண்ணூறு, முந்நூறுபா, முந்நூறுபா. சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறு.
அது
ஆ, ஆமா, சூர மீன் முந்நூறு, சூர மீன், சூர மீன் முந்நூறு.
ஒரு பைய பாரு, ஒரு பையில அடிதாய.
வேணுமா?
இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது
ஆ
நாச்சியாரமா ஏ நாச்சியாரமா நானூறு நாச்சியாரமா நானூறு ரூபா. ஏ ரெண்டு பேரும் நானூறு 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 யாருக்காடுமா நானூறு ரூபா.
ஏழு நூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு ராலு நூத்தி தொண்ணூறு நல்ல ராலு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு இருநூறு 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 ராலு இருநூறு ராலு இருநூறு ராலு இருநூறு ராலு இருநூறு ராலு இருநூறு பத்து இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி
ஏ ரெண்டு நானூறு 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 நானூத்தி பத்து நாளைக்கா நானூத்தி பத்து ரூபா நானூத்தி பத்து நானூத்தி இருபது. ஓ நாச்சியாரமா நாலு கிலோ நானூத்தி இருபது ரூபா. ஏன் யாருக்காடு வேணுமா? நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது உனங்க நானூத்தி இருபது வேணுமா?
நானூறு. பாறை மீன் நானூறுபா, பாறை மீன் நானூறு, பாறை மீன் நானூறு, நானூத்தி பத்து, ரெண்டு பாறை நானூத்தி பத்து, ரெண்டு பாறை நானூத்தி பத்து, ரெண்டு பாறை நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது,
நாற்பது நாற்பது ரூபா.
நானூத்தி தொண்ணூறு ரூபா.
நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு, ஐநூறுபா, ஐநூறு, ஐநூறுபா, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு, அறநூறுபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி அறுநூத்தி இருபது, முப்பது, நாற்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, எழுபது, தொண்ணூறு.
நாற்பது வைங்க, அறுபது வைங்க, தொண்ணூறு வைங்க.
சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறுபா.
பத்து ரூபாக்கா இருநூத்தி ஐம்பது மாதிரி இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது எழுபது இருநூத்தி எழுபது
சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறுபா. சூர மீன் சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறுபா.
இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு.
பலாக சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறுபா. ஏ காலியாக ஒரு இருபது ரூபா தான். சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறுபா. சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறு, சூர மீன் முந்நூறுபா.
ஏ கிளை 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 ஆயிரம் எவ்வளோக்கா உனக்கா? ஏ தொள்ளாயிரத்தி ஆயிரம் தப்புனா
ஏ சூர மீன் இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது. சூர இருநூத்தி எண்பது, சூர மீன் இருநூத்தி எண்பது.
ஏ குயிலக்கா நண்டைகள் நண்டைகளுக்கு ஐநூறுக்கா ஐநூறு அறநூறு அறநூறு
இந்தாங்க இருபது ரூபா.
என்ன என்னாச்சு? இரநூத்தி எண்பதா?
சூர மீன் இருநூத்தி எண்பது, சூர இருநூத்தி எண்பது, சூர மீன் இருநூத்தி எண்பது.
எவ்வளோக்கா? ஏ தொள்ளாயிரத்தி ஆயிரம் தப்புனா
அண்ணா முந்நூற்றம்பது ரூபா கொடுங்க.
நானூறு.
பாறை மீன் முந்நூறு,
நாலு கிலோ நாலு கிலோ முன்னூறு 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 இருக்கா குயினாக்கா இருநூறு இருநூறு நாற்பத்தி
இந்த இறால் தொகை எழுதுங்க.
பாறை மீன் முந்நூறு, பாறை மீன் முந்நூறு,
இருநூறு ரூபா. ஏ யாரு காடு கிடைக்க வெறும் இருநூறு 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 இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி
முந்நூறு, பாறை மீன்
அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
முப்பது ரூபா. ஏ குயினாக்கா முரியத்தக்கா ராணிக்கா இருநூத்தி முப்பது ரூபா.
பாறை மீன் முந்நூறுபா. முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, பாறை முன்னூத்தி முப்பது, பாறை முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, பாறை முன்னூத்தி ஐம்பது, பாறை முன்னூத்தி அறுபது, பாறை முன்னூத்தி அறுபது, பாறை முன்னூத்தி அறுபது, பாறை முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, பலாகா முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, பாறை முன்னூத்தி எண்பது, பாறை முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது, எண்பது, இறாலு நூத்தி அறுபது, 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 நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, கழுகா நூத்தி எண்பது, ஆ நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, இறாலு நூத்தி தொண்ணூறு கழுகா இறாலு நூத்தி தொண்ணூறு, ஆ இரநூறுபா, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது,
ஏ நூத்தி ஐம்பது ரூபா இருக்கா குயினாக்கா டைகர் நூத்தி ஐம்பது ரூபா மூன்று ரூபா நூத்தி ஐம்பது. ஐயா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது எழுபது. நண்டைகள் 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 அறுபது அறுபது நண்டு அறுபது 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 ரூபா. ஐயா நண்டு அறுபது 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 அறுபது. ஐயா நண்டு யாருக்காண்டு அறுபது ரூபா. அறுபது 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 ரூபா. ஏ நண்டை கிலோ வெறும் அறுபது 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 எழுபது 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 எழுபது. ஐயா யாரு காடுகளுக்கா வெறும் எழுபது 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 எண்பது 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 எண்பது. ஏ ராளைக்கா குயினாக்கா ராளைக்கில ராளைக்கில நானூறு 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 எப்படியாமா நானூறு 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 நானூறு. ஏ நாத்திரமா வேண்டாமா நானூறு ரூபாய்க்கு நானூறு நானூறு நானூத்தி பத்து நானூத்தி பத்து குயினாக்கா நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது நானூத்தி
இந்த இந்த பையில ஏதாவது கலாயில்
இரநூத்தி முப்பது, நாற்பது.
நானூத்தி நாற்பது குயினாக்கா நானூத்தி ஐம்பது.
பைந்து மீன் முந்நூறுபா, பைந்து மீன் முந்நூறு, பைந்து மீன் முந்நூறுபா, பைந்து மீன் முந்நூறு.
பார்த்து எழுதுற வேலையே கிடையாது போல இன்னைக்கு. பார்க்காம பார்க்காம எழுதிருக்கோம்.
பைந்து இன்னைக்கு கம்மியா தான் போயிருக்கு. பைந்து மீன் முந்நூறு, பைந்து மீன் பைந்து மீன் முந்நூறுபா, பைந்து மீன் முந்நூறு, பைந்து மீன் முந்நூறுபா, பைந்து மீன் முந்நூறு. ஏ நாச்சாரக்கா, ஏ ஏ பைந்தி மீன் முன்னூறு, பைந்தி மீன் முன்னூறு, பைந்தி மீன் முன்னூறு, பைந்தி மீன் இருநூத்தி ஐம்பது, பைந்தி மீன் இருநூத்தி ஐம்பது, பைந்தி மீன் இருநூத்தி அறுபது, பைந்தி இருநூத்தி அறுபது, பைந்தி இருநூத்தி அறுபது,
கிலோ ராணா கிலோ முன்னூறு முன்னூறு. கிலோ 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 நாச்சியாரமா முன்னூறு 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 முன்னூத்தி பத்து அக்கா குயினாக்கா ஒரு ஆள் முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது ஐம்பது அக்கா குயினாக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபாக்கா வாரம் ஐநூத்தி ஐம்பது அறுபது அக்கா முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி ஐம்பது நானூறு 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 நானூறு. ஐயா என்ன வேணுமா? நானூறு வேணா நானூறு நானூத்தி பத்து.
இருநூத்தி எழுபது, பைந்தி இருநூத்தி எழுபது, பைந்தி மீன் இருநூத்தி எழுபது கழுதா, பைந்தி இருநூத்தி எழுபது,
அக்கா குயினாக்கா அடி நானூத்தி மஞ்சள் கிலோ நூறு நூறு மஞ்சள் கிலோ நூறு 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 மஞ்சள் கிலோ நூறு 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 ஐநூறு ஐநூறு ஐநூறு
பைந்தி இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது எடுத்துக்கோங்க.
இருநூறு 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 இருநூறு
ஐநூறு ஐநூறு ஐநூறு. ஐயா யாருக்காடுகளுக்கா வெறும் ஐநூறு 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 ஐநூறு
முப்பது,
இருநூறு இருநூறு.
ஐயா ஐநூறு ரூபா யாருக்காடுமா? ஐநூறு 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 வேணுமாண்ணா?
இருநூத்தி நாற்பது, ஊடகம் இருநூத்தி
அக்கா குயினாக்கா ஐநூறு ஐநூத்தி பத்து அக்கா ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி முப்பது ஐம்பதுக்கு ஐநூத்தி ஐம்பது.
ஐம்பது,
ஐயா ஐநூத்தி ஐம்பது ரூபா ஆள் நாச்சியாரமா. ஐயா யாருக்காளுக்கு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி நான் அறுபது எழுபது ஐநூத்தி எழுபது.
இருநூறு இருநூறு இருநூறு.
ஏ யார் ஏ யாருக்கா குயினாக்கா அடிச்சுட்டு அறுநூறு
இது
இருநூத்தி அறுபது, இருநூத்தி
ஐநூத்தி எழுபது ரூபா எங்களுக்கு தான்.
இது யாருக்கா?
அறுபது.
வினிதாக்காவாக்கா?
திருப்பி மீன் மாதிரி இருக்கும். இது யாருன்னா
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ முன்னூறு நாச்சியாரமா நாச்சியாரமா முன்னூறு வெறும் முன்னூறு ரூபா. முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது நூத்தி முப்பது
தொகை எவ்வளவு? வாங்கிட்டேன். ஏழை நூத்தி எழுபது இருநூத்தி
முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன் எனக்கா
ஒரே ஏத்தாங்கப்பா.
ஐயா முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ரூபா முன்னூத்தி ஐம்பது அங்க முன்னூத்தி ஐம்பது ஏன்னா முன்னூத்தி ஐம்பது அறுபது நானூறு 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 நானூத்தி பத்து.
அறுபது நான் நானூறு ரூபாயா நாச்சியாரம்மாக்கு? வேண்டாமா?
ஏ நாச்சியாரமா நானூத்தி பத்து
நானூத்தி இருபது ரூபா அங்க போயிட்டு.
முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, நானூறு ரூபாய், முன்னூறு ரூபாய், முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது.
நானூறு.
ஆ ஜெனிட்ட கூட இருபது ரூபாய் கேட்டு. முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு ரூபாய், நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி ஐம்பது தான்.
ஏ கிளை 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 ஏ கிளை கிளை நூறு நூறு நாச்சியாரமா நூறு ஏ நாச்சியாரமா ஏ நாச்சியாரமா நூறு ரூபாய் யாருக்காடு கேள்விக்கா? ஐயா வெறும் நூறு நூறு நூறு
மீன் நானூறு ரூபா, கலவா மீன் நானூறு, கலவா மீன் நானூறு ரூபா, கலவா மீன் நானூறு. ரெண்டு பெரிய கலவா, ரெண்டு பெரிய கலவா நானூறு, ரெண்டு பெரிய கலவா நானூறு ரூபா, ரெண்டு கலவா நானூறு, ரெண்டு பெரிய கலவா முன்னூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது.
கேளு முழிக்கிறேன்.
சொல்லாக முன்னூத்தி ஐம்பது. ரெண்டு பெரிய கலவா முன்னூத்தி ஐம்பது, ரெண்டு பெரிய கலவா முன்னூத்தி ஐம்பது, ரெண்டு பெரிய கலவா முன்னூத்தி ஐம்பது.
எழுபது எழுபது அவ்வளவு எழுபது ரூபா.
இந்த வா-
ஐநூறு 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 ரூபா. ஏன் நானூறு நானூறு நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது. ஏன் வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா யாருகளுக்கு? நானூத்தி ஐம்பது ஐநூறு. ஐயா ஐநூறு ரூபா யாருக்கானோ பாரு. ஐநூறு ரூபா அண்ணாச்சி வேணுமா?
ஏ பண்ணா மீனை கேளுங்க.
ஐநூறு ரூபா.
பண்ணா மீன் நூத்தி ஐம்பது.
ஐநூறு பச்சை உயிர் ஐநூறு ரூபா. ஐயா ஐநூறு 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 வேணுமா?
பண்ணா மீன் நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, எண்பது, இருநூறு ரூபா.
ஐநூறு. இங்க ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது ஐநூத்தி ஐம்பது ரூபா வேணுக்கா.
பண்ணா மீன் இருநூறு. பண்ணா மீன் இருநூறு.
யாரு கேக்கா?
வரல இது இது யாருது?
ஆ
வெலை மீன் பாறை நானூறு ரூபா.
நானூத்தி பத்து
வெலை மீன் பாறை நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது செல்லாக்கா. வெலை மீன் பாறை நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, ஐநூறுபா.
ஏ பாரு அடுத்து ஐநூறு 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 ரூபாக்கா.
ஐநூறு, ஐநூறுபா, ஐநூறு ரூபா சார் எடுத்துக்கோங்க.
எவ்வளோக்கா?
ரூபா.
நாற்பது அறுபது எழுபது.
நகர மீன் முன்னூறு. நகர மீன் முன்னூறுபா. நகர மீன் முன்னூறு. நகர மீன் முன்னூறுபா. ஏ ராணியக்கா, நகர முன்னூறு. நகர மீன் முன்னூறு, முன்னூத்தி பத்து. நகர முன்னூத்தி பத்து எடுங்க.
பேச்சு பேச்சு தான் கிடக்கு.
முன்னூத்தி பத்து.
ஏ பேச்சு இருக்குங்க.
நகர முன்னூத்தி பத்து, இருபது, ஒன்னு முன்னூத்தி இருபது, முன்னூத்தி
பாருங்கண்ணா,
திருக்கா
முப்பது.
எங்கண்ணா?
வெறும் இரநூறு இருக்கு.
நகர முன்னூத்தி முப்பது.
ஏ திருக்கா இரநூறு இரநூறு ஐயா யாருக்காடுமா திருக்கா இரநூறு.
நகர முன்னூத்தி முப்பது. நகர முன்னூத்தி முப்பது. நகர முன்னூத்தி முப்பது,
ஏ திருக்கா இருநூறு இருநூறு அக்கா
நாற்பது,
நாற்பது, ஆ ஐம்பது,
குயினாக்கா இருநூறு அக்கா பெரிய திருக்கா இருநூறு ரூபாக்கா.
அறுபது,
முன்னூத்தி அறுபது. கேள்விக்கா? முன்னூத்தி அறுபது.
ஆ முந்நூற்றி நாற்பது ரூபா பெரிய நண்டு.
நண்டை ஊர்ல போட்டு குயினாக்கா இருநூறு ரூபாக்கா.
நான் பெரிய
இருநூத்தி
ஏன் வேற யாரு காடுகளுக்கு எண்பது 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 எண்பது.
நண்டு நானூத்தி நாற்பது செல்லாக்கா.
ஹலோ நூறு ரூபா நூத்தி பத்து
நானூத்தி ஐம்பது,
நூற்றி பத்து ரூபா.
என்னண்ணா
நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி
இறால் எடுப்பானே?
முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போனது நானூத்தி பத்து ரூபாயா?
ஐம்பது,
என்ன நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது கப்பல்ல இருந்திருக்காம
நானூத்தி
ஐநூத்தி பத்து,
தான்.
அறுபது,
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஆயிரத்தி அறுபதா?
நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது.
ஆயிரத்தி அறுபதா?
நாலு ஐநூறு, நாலு நானூறு, நாலு நானூறுபா.
இருநூறு, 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 இருநூறு,
நாலு நானூறு,
ஐயா இறாலு அண்ணா யாருக்கு
இருநூறு,
நாலு நானூறு.
இறாலு?
ஏ சொல்லாக்கா.
ஏ இறாலுக்கல ஏ குயினாக்கா இறாலுக்கா.
நாலு நானூறுபா. நாலு நானூறு,
ஏ முன்னூறு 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 முன்னூறு.
நாலு நானூறு.
ஏ இறாலுக்கா துறை என்ன வெறும் இருநூறு முன்னூறு.
அயல மீன்,
ஏ இறால் யாருக்காரு இருக்கா? வெறும் முன்னூறு இதா இருக்கு.
அயல மீன், காரா மீன்.
இங்க குயினாக்கா முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்தா குயினாக்கா இறாலு முன்னூத்தி பத்தா முன்னூத்தி பத்தா முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது நாற்பது. இங்க இறால் வேணும் வேண்டாம். முன்னூத்தி நாற்பது தொண்ணூறு நானூறு நாற்பது
என்ன தொண்ணூறு, நாற்பது,
எண்பது ரூபா செல்லாக்கா.
ஐம்பது இங்க அறுபது
அறுபது.
எண்பது, எண்பது ரூபா கேளுங்க.
நானூத்தி அறுபது வேணுமா?
எண்பது.
இருநூறு, இருநூறு.
குயினாக்கா நானூத்தி ஐம்பது.